உண்மையை விளங்கணும். இஸ்லாமிய அழைப்பு பணி செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய தீனின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டியவர்களிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால் அல்லாஹ் மீது நம்பிக்கை. அல்லாஹ் நாடினாதான் எனக்கு எதுவுமே நடக்கும். அல்லாஹ் நாடாம உலகத்துல இந்த உலகமே சேர்ந்து எனக்கு தீங்கு விளைவிக்க நடந்தா கூட எனக்கு எந்த விதமான தீங்கை ஏற்படுத்த முடியாதுங்கிற நம்பிக்கை தான் ஒவ்வொரு நபிமார்களுக்கு இருந்த நம்பிக்கை. நபிமாருடைய உம்மத்தினராகிய நமக்கும் இருக்க வேண்டிய நம்பிக்கைங்கிறது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காட்டுறான். என்ன சொல்றாங்க பாருங்க, ரசூலுல்லாஹி என்ன சொல்றாங்க, உங்கள் ரப்பும் எங்கள் ரப்பாவும் இருக்கக்கூடிய அல்லாஹ் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன். ஒமாமின் தாபத்தின் இல்லா அல- இல்லா நாசிய இல்ல இல்லா அலல்லாஹி நாசியத்துஹா. உலகத்தில் உள்ள எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் சரி அதனுடைய குடுமி யார் கையில இருக்குது? அல்லாஹ் கையில இருக்குது சொல்றாங்க குர்ஆன் ஆயத்து. உலகத்தில் உள்ள எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் சரி அதனுடைய குடுமி யார் கையில இருக்குது? அல்லாஹ் கையில. நம்ம சொல்றோம்ல, உன் குடுமி என் கையிலயா அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தங்க? கையை பிடிச்சா ஈஸியா உருட்டு ஓடிடலாம், கையை பிடிச்சா ஈஸியா உரு உருட்டு ஓடிடலாம், காலை பிடிச்சா தப்பிச்சிடலாம். குடுமையை பிடிச்சா வச்சுங்க, முடிய பிடிச்சா லேசா தப்பிக்க முடியாது, அப்படித்தானே? இவன் ஆட்டுறப்படலாம் ஆடி ஆகணும். கையை பிடிச்சான்னா அவன் ஆட்டினா இவன் இப்படி திருப்பி ஆட்டலாம். ஆனா குடுமையை பிடிச்சான்னு வச்சுங்க, இவன் ஆட்டுறப்படலாம் ஆட்டி ஆகணும், அப்படித்தானே? அப்படிதான் ஒரு தடவை ஒரு பிராமின் ஒருத்தர் குடுமி வச்சிருப்பார் இல்லையா, ஒருத்தர் என்ன பண்றான், அவரோட குடுமையை போய் பிடிச்சிட்டானா, குடுமையை பிடிச்சிட்டான், அவரு தப்பிக்க முடியல. குடுமையை பிடிச்சா தப்பிக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அவருடைய குடுமி அல்லாஹ் கையில இருக்குதுங்கிறான். ஏன்னா தப்பிக்க முடியாது, அல்லாஹ் நினைச்ச மாதிரிலாம் ஆட்டுவான். அந்த மாதிரி என்ன பண்ணா அவருடைய குடுமையை போய் பிடிச்சிட்டானாம். குடுமையை பிடிச்ச உடனே இவருக்கு தப்பிக்க முடியல. யாருக்கு? ஐயருக்கு தப்பிக்க முடியல. எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, ஐயருக்கு வந்து உடல் பலம் கிடையாது, ஆனா மூல பலம் உண்டு பிராமின்களுக்கு. ஏன்னா யூதருடைய வம்சாவளியில வந்தவங்க அவங்க, கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள்ள மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வந்தேரிகள் அவங்க. அதனால அவங்கள மாதிரியே கொஞ்சம் அறிவு இருக்கும், நல்ல கிரிமினல் மைண்ட் இருக்கும். குடுமையை பிடிச்ச உடனே இவர் தப்பிக்க முடியல. என்ன பண்ணாராம், டேய் என்ன தைரியம் தான் என் குடுமையை பிடிச்சிருப்ப, போன என் பூணலை மட்டும் நீ பிடிச்சிருக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னா, இதே நம்ம டக்குனு பூணலை பிடிச்சிருக்கோம், அவுத்துட்டு ஓடி போயிட்டாரு. பூணலை பிடிச்சா ஈஸியா அவுத்துட்டு ஓடிடலாம்ல. அப்ப அவனுக்கு நம்ம ஆளுக்கு வெறிதான் வரும். முதல்ல குடுமையை பிடிச்ச உடனே, மோன நீ என் குடுமையை பிடிச்சனால அவனை சும்மா விடுறேன், என் பூணலை மட்டும் தொட்டு பாரு அவ்வளவுதான். அந்த உடனே என்னடா பண்ண, பூணலை பிடிச்சான், அவன் உரி விட்டு ஓடி போயிட்டான். அவன் எதுக்கு சொல்றேன்னா, பூணலை கூட மூட்டு, அதாவது பூணல தப்பிச்சிடலாம், குடுமையை பிடிச்சா தப்பிக்க முடியாது. குடுமி உச்சி முடி, உச்சி முடியை பிடிச்சிட்டா யார் லேசா தப்பிக்க முடியாது. அதான் அதுல தஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, உலகத்தில் உமாமின் தாபத்தின் எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கால்நடையாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் அதனுடைய குடுமி யார் கையில இருக்குது? அல்லாஹ் கையில இருக்குது. இந்த ஒரு நம்பிக்கை நமக்கு வரணுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால்தான் நமக்கு எந்த ஒரு தீங்கையும் ஏற்படுத்த முடியும். அல்லாஹ் நாடவில்லை என்றால் உலகமே சேர்ந்து நமக்கு தீங்கு ஏற்படுத்த நினைச்சாலும் நமக்கு எத்தகைய தீங்கு ஏற்படுத்த முடியாதுங்கிற நம்பிக்கை தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டிருந்தாங்க. தங்களுடைய உம்மத்துக்கு அதான் சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சகோதரர்களே, நமக்கு அந்த நம்பிக்கை இல்லாதனாலதான் அல்லாஹ் நாடினாதான் நடக்கும். அல்லாஹ் அவனை அன்றி எந்த விதமான அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமா தஸ்குத்து மின் வரக்கின் இல்லா பிஇத்னில்லாஹ், மரத்திலிருந்து ஒரு காய்ந்த இலை கீழே விழுவதா இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் விழுவதில்லை.
நம்ம நினைக்கிறோம் மரத்துல காஞ்சி போய் கிடக்குது, காத்து அடிச்சோன்னா பொத்துன்னு விழுதுன்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், ஒமா தஸ்குத்து மின் வரக்கத்தின், எந்த ஒரு காய்ந்த இலையாக மரத்திலிருந்து விழுதா இருந்தாலும் இல்லாத இது இல்லாத அல்லாஹ்ட்ட கேக்குது, யா அல்லாஹ் காத்து அடிக்குது நான் விழவா? அல்லாஹ் விழுன்னு சொன்னதுக்கு அப்புறம் விழுது. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் வாயிலே வைக்கக்கூடிய ஒவ்வொரு கவல உணவும், நம்ம நினைக்கிறோம் ஈஸியா எடுத்து வாயில சாப்பிட எடுத்து சாப்பிட்டுறோம், கஞ்சி எடுத்து குடிச்சிடறோம் சொல்லி, வாயில வச்ச உடனே அந்த ஒரு பிடி உணவு அல்லாஹ்ட்ட அனுமதி கேக்குது, யா அல்லாஹ் உள்ள இறங்கவா வேண்டாமா? அல்லாஹ்விடத்துல அந்த அனுமதி கிடைச்ச அப்புறம் அந்த உணவை வயிற்றுக்குள்ள இறங்குது. எதற்காக சொன்னா சகோதரர்களே, இந்த நம்பிக்கை நமக்கு வரணும். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய மர்தம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய குதிரத் இல்லாமல் உலகத்துல எந்த காரியம் நடக்காதுங்கிற நம்பிக்கை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், மனுஷன் இப்படி துனியா துனியா அலைய வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்துக்காண்டி தன்னையே அர்ப்பணிச்சிருவான். அல்லாஹ் நாடுறதா நடக்கும் அப்படிங்கும் பொழுது இதுக்கு பேர் தான் தைரியங்கிறது. நான் அடிக்கடி சொல்றேன், தைரியங்கிறது வந்து அது எந்த கடையிலையும் கிடைக்கிறது அல்ல. ஆ, இவர் ரொம்ப தைரியமான ஆள்பா, நல்ல வேகமான ஆள் இல்ல. தைரியங்கிறது எங்கேயும் கடையில போய் வாங்குறது இல்ல, கிலோ கணக்குல வாங்குறது இல்ல. தைரியம் என்பதனுடைய மறுபெயர் என்னவென்றால் அல்லாஹ் நாடுனாதான் நடக்குங்கிற நம்பிக்கை வந்துட்டு அதுக்கு பேர் தான் தைரியங்கிறது. எத்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹாஃப லில்லாஹி ஹாஃப லஹு குல்லு ஷை, யார் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு உலகத்தில் உள்ள எல்லாமே பயப்படும். இவன் அல்லாஹ்வுக்கு பயந்தானா இவனை பார்த்து மத்தவங்க பயப்படுவாங்க. ஆனா இவன் அல்லாஹ்வுக்கு பயம் இல்லைன்னு வச்சுங்க, இவன் சின்ன பூச்சியை பார்த்து இவன் பயப்படணும். ஆ, ஒரு சின்ன பூச்சி போதே இவன் காலை கடிச்சிட்டா, காலை காலை கடிச்சு விஷம் தலைக்கு ஏறிட்டா, நான் மௌத்தா போயிட்டா என்ன ஆயிடும்? மௌத்து வரலும் போயிடுவான். போறது சின்ன பூச்சி, ஆனா சிந்தனை எங்க வரலும் போயிடும்? மௌத்து வரையிலும் போயிடும். காரணம் என்னவென்றால் அங்கே அல்லாஹ்வுடைய நம்பிக்கை இல்லாத பட்சத்துல. அதைத்தான் சகோதரர்களே, ஒவ்வொரு நபிமார்கள் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பக்கம், அல்லாஹ்வுடைய தீனின் பக்கம் மக்களை அழைக்கிறது நீ பாக்குறோம்ல, அதராத் இஸ்லாத்தை சொல்ல வேண்டியதுதான். ஆனா அந்த அம்மா சட்டம் போட்டுடுச்சு, என்ன பண்றது? போட்டு போட்டுமே சட்டம் போட்டா என்ன? அப்ப அல்லாஹ் நான் தான் நடக்கும் இல்ல ஹஸ்ரத், அது ஜெயில கொண்டு வச்சுட்டா, ஆனா ஜெயில் கைலியத்தான் ரப்புல் ஆலமீன் மூணு வருஷம் திங்கணும்னு எழுதிட்டான்டா, அதை யாரால மாத்த முடியுமா? யாரால மாத்த முடியுமா? நீங்க சொல்றாங்க, உதாரணமா ஜக்காத்தை பத்தி ஒரு பேச்சு வரும் பொழுது, ஜக்காத்துங்கிறது வந்து நீங்க வருஷம் வருஷம் கொடுத்தீங்கன்னா, அது உதாரணமா ஒருத்தர் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சிருக்காரு, ஒரு லட்ச ரூபாய் நீ வருஷம் வருஷம் எடுத்து சேமிப்புல ஜக்காத் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா ஒரு பத்து வருஷத்துல ஜக்காத்து பணம் காணா போயிடும், அந்த ஒரு லட்ச ரூபாய் காணா போயிடும். கேள்விப்பட்டீங்களா? இந்த சட்டம் கேள்விப்பட்டது இல்லையா? ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் வச்சிருக்காருங்க, முதல் வருஷம் ஜக்காத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாரு, எவ்வளவு ஆயிடுச்சு அவருக்கு மீதி? எவ்வளவு ஆயிடுச்சுங்க? தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாரு, என்னாச்சு? தொண்ணூத்தி ஐயாயிரம். அடுத்த வருஷம் ரெண்டாயிரம் கொடுத்தாரு, என்னாச்சு? இப்படியே கொடுத்து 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 கடைசியில ஒரு லட்சம் ரூபாயும் காணா போயிடுமே. அதனால என்ன தேவையில்லை, வருஷம் ஒருக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, வாழ்க்கையில ஒரு முறை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான சட்டம். இதை கேட்கிற நமக்கும் ஆமாமா வாஸ்தவம் தானே, ஏதோ போனா போதும்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்த ரிசுக்குன்னு சொல்லி ஒரு லட்ச ரூபாய் சேர்த்து வச்சிருக்கோம், ஹஜ்ஜுக்கு போனேன் இல்ல கொமர்காரன் சேர்த்து வச்சிருக்கேன், அதே இந்த வருஷம் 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 கொடுத்தா அப்ப என்ன ஆயிடும்? காணாம போயிடுமே அந்த பணம். அதனால இதுக்காக கரெக்ட், நமக்கு தகுதியான ஆளு அப்படின்னு தீர்மானிக்கிறோம். சகோதரர்களே, கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோமா, அது ஜக்காத்து கொடுத்து தான் அந்த பணம் கரைன்னு என்ன இருக்குது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான்னா ஒரே ராத்திரில அல்லாஹ் கரைய வச்சிட மாட்டான் அந்த பணத்தை.
ஒரு செகண்ட்ல அல்லாஹ் கரைய வச்சிட மாட்டானா? அப்ப அந்த நம்பிக்கை வர்றதில்லை, அந்த நம்பிக்கை வர்றதில்லை. அல்லாஹ் நாடுனா ஒரு லட்சம் என்ன பத்து கோடி இருந்தாலும் ஒரு செகண்ட்ல அல்லாஹ் காணாமல் ஆக்கிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வர்றதில்லை. நாம என்ன பண்றோம்? ஷைத்தான் கணக்கு போடுறோம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் ஷைத்தான் ஏழுக்கு போக்கிற ஷைத்தான் தான் உங்களுக்கு வறுமையை எச்சரிக்கின்றான். வறுமையை எச்சரி, நீ இப்படியே இப்படியே ஜக்காத்து கொடுத்தோம்னு வச்சுக்க, போண்டியா போயிடுவே. வருஷம் வருஷம் ஜக்காத்து கொடுத்தா நீ போண்டியா போயிடுவே, அதனால ஜக்காத்து கொடுக்காதே என்ற இந்த எண்ணத்தை ஏற்படுத்துவது யார் என்றால் ஷைத்தான் அப்படின்னு ரப்புல் ஆலமீன் சொல்றான். அப்ப அதனால சகோதரர்களே, நாம இந்த நம்பிக்கை வைக்கணும். என்னுடைய எனக்கு என்ன எனக்கு இருக்கிற செல்வம் என்னுடைய செல்வம் அல்ல, அல்லாஹ் கொடுத்த செல்வம். அல்லாஹ் நாடனா எப்போனா எடுத்துட்டு போயிடலாம்.